இப்போ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் மற்றவங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க, மற்றவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க? எதுக்காகன்னா இவங்களால இவங்க வாழ்க்கையை திட்டமிட முடியல. இப்போ திட்டமிட்டு வாழணும்ல. இப்போ நம்ம வாழ்க்கையை, என் வாழ்க்கையை நான் இன்றைக்கி இது பண்ணணும், காலையில் இது பண்ணணும், காலைல இத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், அப்புறம் நான் உடற்பயிற்சி பண்ணணும், அப்புறம் நான் வந்து தோட்டத்துக்கு போகணும், இப்படி ஒரு கால அட்டவணை போட்டு வாழணும் அப்படின்னா இதுதான் திட்டமிட்ட வாழ்க்கை. அப்போ ஏன் வந்து பெரும்பாலான மக்கள் மற்றவங்க கீழே வேலை பார்க்குறாங்க? ஒரு கம்பெனியில் போய் எனக்கு வேலை கொடுங்க, நான் என்ன வேலை பார்க்கணுன்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், நான் எப்போ உங்கள் கம்பெனிக்கு வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள், நான் எப்போ உங்கள் கம்பெனியை விட்டு போகணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு எப்போ டீ குடிக்கணும், எப்போ மத்தியானம் சாப்பிடணும், எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வாழணும்னு நீங்கள் திட்டமிடுங்க. என்னால் என் வாழ்க்கையை திட்டமிட முடியலை, நான் என்ன பண்ணணுங்கிற என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க மற்றவங்ககிட்ட போய் வேலைக்கு போகிறாங்க. ஏன் வந்து மற்றவங்ககிட்ட வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா, மனுஷங்களால் தன்னுடைய வாழ்க்கையை திட்டமிட முடியல, தன்னை ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு விட முடியல, என் உடம்பை என்னுடைய என் பேச்சு கேட்குற மாதிரி கொண்டு வர முடியல, என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல. என் கட்டுப்பாட்டுக்குள்ளே என் உடம்பு இருந்தால் தான் இந்த உடம்பை வச்சு நான் திட்டமிட்டு வேலை செய்ய முடியும், திட்டமிட்டு வாழ முடியும். அப்போ இதுக்கு என்ன காரணம்னா இந்த போதை உணவுகள் தான் காரணம். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் மது அருந்துறீங்க, மது அருந்துகிற ஒரு குடிகாரனை போய் நீங்கள் அவனை திட்டமிட்டு வாழ முடியுமா? ஒரு திட்டமிட்ட வாழ்க்கை, இந்த போதைப் பொருள் பயன்படுத்துகிறாங்களே இவங்கெல்லாம் திட்டமிட்டு இவங்களால வாழவே முடியாது. இவங்க மனம் போன போக்கில் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல டெய்லி சரக்கு அடிக்கிறவங்க, சிகரெட் அடிக்கிறவங்க, இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க நரம்பு மண்டலம் தளர்ந்துரும். ஏன்னா திட்டமிட்ட வாழ்க்கைக்கு நரம்பு மண்டலம் வந்து நல்லா உறுதியாக இருக்கணும், நரம்பு தளர்ச்சியே இருக்கக்கூடாது, நரம்பு வலிமையாக இருக்கணும், உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியணும். அப்போது உத்தரவுகளுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னா இந்த நரம்பு மண்டலம் கரெக்டாக இருக்கணும். இந்த போதை பழக்கம் இருக்குதுல்ல, மது அருந்துறது, புகைப்பிடிக்கிறது, இந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களால திட்டமிட்டு வாழ முடியாது. இவங்க சொல்கிற மாதிரி இவங்க உடம்பு கேட்காது. ஏன்னா நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிச்சிருக்கும் இந்த சிகரெட் பிடிக்கிறதுனாலையும் மது அருந்துறதுனாலையும். அதனால இவங்களால திட்டமிட்டு இவங்க சொல்படி இவங்க உடம்பு கேட்காது. அது அப்போ அதுக்கும் இந்த மக்கள் எல்லாருமே வந்து மற்றவங்ககிட்ட போய் வேலை பார்க்குறதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டால், நாம் சாப்பிட்றதும் ஒரு போதை உணவு தான், ஒரு குறைந்தபட்ச போதை, அனுமதிக்கப்பட்ட போதை. இது அனுமதிக்கப்பட்ட போதை. இது வந்து இப்போ மதுபானங்கிறது அனுமதிக்கப்படாத ஒரு போதை. ஒரு பொதுவாக எல்லாருக்கும் அதை வந்து பரிந்துரைக்க மாட்டாங்க. புகைப்பிடிக்கிறதோ பரிந்துரைக்க மாட்டாங்க. ஆனால் சோறு சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சோறு நல்லது கிடையாது, அது அனுமதிக்கப்பட்ட போதை, அவ்வளோதான். இதை தவிர்க்க முடியாது, இந்த மக்கள் இதுக்கு அடிமையாக இருக்காங்க, ஆனால் வேறு வழி இல்லை, அதனால அதை அனுமதிச்சிருக்காங்க. அதனால் வந்து இந்த போதை உணவுகள் தான் மனிதர்கள் வந்து திட்டமிட்டு வாழ முடியல. என் வாழ்க்கை என்னால் நான் நினச்ச மாதிரி இன்றைக்கி வாழ முடியல. ஏன்னா இந்த உடம்பு ஒரு திசையில் போயிட்டுருக்கு. காரணம் இது வந்து இந்த சாப்பாட்டுக்கு அடிமையாக இருக்குது. சாப்பாடு சொல்கிறத கேட்குது, ஒரு சாப்பாடு சொல்கிறத கேட்குது, ஆனால் நான் சொல்கிறத என் உடம்பு கேட்க மாட்டேங்குது. ஒரு பிரியாணிக்கு அடிமையாகுது, பிரியாணிக்காக அடிமையாகுது, ஆனால் எனக்கு இது எனது உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிய மாட்டேங்குது.
அந்த மாதிரி இந்த போதை உணவுகள் இருக்குல்ல, இந்த போதை உணவுகள் மனிதர்களை பலவீனப்படுத்தி வச்சிருக்கு, நரம் மண்டலத்தை பாதிச்சு வச்சிருக்கு. மனிதர்களின் நரம் மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு. காரணம் இவர்கள் சாப்பிடுகிற இந்த உணவு, உப்பு போட்டு சமைச்ச இந்த செயற்கை போதை உணவுகள், இது மனிதர்களை வந்து மிகவும் அடிமைகளாக மாற்றிவிட்டது. அடிமைகளால் திட்டமிட்டு வாழ முடியாது. அடிமைகளின் வாழ்க்கையை மற்றவர்கள் தான் திட்டமிடுவார்கள். அதனால தான் நம்ம ஒரு கம்பெனியில் போய் எனக்கு ஒரு வேலை கொடுங்க, நான் என்ன வேலை செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மற்றவங்ககிட்ட போய் நாம் கேட்குறோம். காரணம் என்னால் என்ன கட்டுப்படுத்த முடியாது, என் வாழ்க்கையை என்னால் கட்டுப்படுத்த முடியாது, நான் சொல்கிறதே என் உடம்பு கேட்காது. இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்கும், நீங்கள் இல்லைன்னா என்ன வேலையை விட்டு அனுப்பிச்சிருவீங்க, என்ன நீங்கள் பயமுறுத்துங்க, பயமுறுத்துனா தான் என் உடம்பு கேட்கும், என்னால் என்ன திட்டம், அதான் திட்டமிட்ட வாழ்க்கைக்காக தான், திட்டமிட்டார் போன்று நான் வாழ வேண்டும் என்பதற்காக தான் வேலை செய்யணும் அப்படிங்கிறக்காக தான் நாம் போய் என்ன பண்ணுறோம், ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு நிற்கிறோம், எனக்கு ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு. காரணம் மனிதர்களால் தங்களுடைய உடம்பை திட்டமிட முடியவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை. காரணம் இந்த உடம்பு போதை உணவுகளுக்கு அடிமையாக இருக்குது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற உணவுகள் போதை உணவுகள். இந்த போதை உணவுகளுக்கு அடிமையாகனால மனிதர்களின் நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. மனிதர்கள் மனம் போன போக்கில் தான் போவாங்க, அவங்க உடம்பை அவங்களாலே கட்டுப்படுத்த முடியாது. காரணம் அவர்கள் போதைக்கு அடிமையானவர்கள். உலகம் முழுக்க மனிதர்கள் இந்த போதை உணவுகளுக்கு அடிமையாக இருக்காங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸு, இப்படி ப்ரெட்டு, ஆம்லேட்டு எல்லாமே போதை உணவு. உப்பு கலந்து கெமிக்கல், உப்பு ஒரு கெமிக்கல், இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, டீ, காஃபி இதெல்லாமே போதை. இதுக்கு மனிதர்கள் அடிமையாக இருக்காங்க. இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. வெறும் பழத்தை மட்டும் தான் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் அவங்களால கேட்க மாட்டாங்க. அவங்களால சோறு சாப்பிடாம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த போதை உணவுகளுக்கு மனிதர்கள் அடிமையாயிட்டாங்க. அதனால் போதைக்கு அடிமையானவங்க எப்படி தன்னை கட்டுப்படுத்திக்கிட மாட்டாங்களோ, தன்னை அப்படியே கட்டுப்படுத்திக்கிட்டாலும் மிகுந்த போராடி தான் கட்டுப்படுத்திக்குவாங்க. அப்போது அதுபோல தான் மனிதர்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்காங்க. இந்த போதை உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு போதைக்கு அடிமையாகி இந்த மாதிரி நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்ட நிலைமையில தான் அவங்க வந்து மனிதர்களை கட்டுப்படுத்துறதுக்காக பள்ளிக்கூடத்தில் போய் கொண்டு சேர்க்குறோம். பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்த்து ஆசிரியர்கள் அவர்களை கட்டுப்படுத்துகிறார்கள். இந்த நேரத்தில் நீ இதை படிக்கணும், இது இத்தனாவது பாட வேலை, இப்போ இடைவேளை, இந்தந்த நேரத்தில் தான் இதை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுடைய உதவி இந்த மனிதர்களுக்கு தேவை. அப்புறம் படித்து முடிச்ச உடனே ஒரு வேலை, கம்பெனியில் போய் வேலை பார்க்கணும். அங்கே போயிட்டும் அவங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு மற்றவங்க தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி மற்றவர்கள் தங்களை கட்டுப்படுத்த வேண்டிய நிலைமைக்கு மனிதர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். 60 வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட், அப்புறம் வயசாயிடும். அந்த வயசு முதுமையே அவர்களை கட்டுப்படுத்துகிறது, முதுமையை அவர்களை கட்டுப்படுத்துகிறது. இளமையோடு இருக்கும்போது மனம் போன ஒரு போக்கில் போவாங்க. மனம் போன போக்கில் இந்த போகிற இந்த மனிதர்கள் அவர்களை கட்டுப்படுத்துவதற்காக தான் பள்ளிக்கூடங்களை உருவாக்குறாங்க. அப்புறம் கம்பெனி, நிறுவனம், தொழிற்சாலை இந்த நிர்வாகிக்கு மனிதர்களை கட்டுப்படுத்துகிறார்கள். நீ என்ன செய்யணுங்கிறத மற்றவங்க சொல்கிறாங்க. காரணம் மனிதர்கள் அத்தனை பேரும் போதைக்கு அடிமையானவர்கள். இந்த மனித உயிரினம் இப்பொழுது போதை உணவுகளுக்கு அடிமையாகி இருக்கிறது.
இது அனுமதிக்கப்பட்ட போதை, வேறு வழி இல்லை, இந்த மனிதர்கள் இதுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்போ இதுலேருந்து விடுதலை அடையணும். அப்போ தான் மனிதர்கள் தங்களை தாங்களே கட்டுப்படுத்திக்கிற அந்த திறனை பெறுவார்கள். ஒரு திட்டமிட்ட வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையை நான் கட்டுப்படுத்தணும், என் உடம்பு என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். அந்த நிலைமையை எப்போ பெறுவாங்க தெரியுமா? இந்த போதை உணவுகளிலிருந்து விடுபடணும். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த உணவுகளிலிருந்து விடுபட வேண்டும். இதை சாப்பிடாத ஒரு நிலைமை வரணும். அது இந்த உலகத்தில் வராது. இந்த உலகமே எல்லாமே போதையால் உருவான உலகம். இது எல்லாமே போதை தான். இந்த காங்கிரீட் வீடு ஒரு போதை, காங்கிரீட் வீடு, டிவி, மொபைல் ஃபோனு, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, இது எல்லாமே போதை தான். இந்த வாகனங்கள் எல்லாமே போதை. அந்த போதை அழிவை தருகிறது. அழிவை பற்றி நமக்கு கவலை இல்லை, நாம் அதுக்கு அடிமையாயிட்டோம். அதனால் வந்து அடிமையானனால அழிவை நாம் ஏற்றுக்கிட்டோம். அதனால் இந்த நிலைமையிலேருந்து விடுபடணும் அப்படின்னா மனிதர்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போகணும். 2040 இந்த இயந்திர அறிவுகளும் செயலிழக்க போகுது. அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அப்போ உங்களுக்கு வந்து உப்பெல்லாம் கிடைக்காது, பணம்ங்கிற நடைமுறை கிடைக்காது, போக்குவரத்து வாகனங்கள் இருக்காது, தற்சார்பு வாழ்க்கை முறை வரும். அவரவர் உணவை அவரவரே சமைக்க போகிறாங்க, யாரையும் அடிமைப்படுத்த முடியாது. பணம் இது போன்ற நடைமுறை இல்லாமல் போயிடும். தொழிற்சாலை இருக்காது, மின்சாரம் இருக்காது. எல்லாருமே இயற்கையோடு இணைந்து தற்சார்பு வாழ்க்கை முறை எளிமையாக வாழ ஆரம்பிக்க போகிறார்கள். அப்பொழுது இந்த போதை உணவுகள் மக்களுக்கு கிடைக்காது, இந்த மாதிரி சிகரெட் இதெல்லாம் மக்களுக்கு கிடைக்காது. அப்போ மனிதர்கள் இந்த போதையிலிருந்து வேறு வழி இல்லாமல் விடுதலை அடைந்து, போதைகளே உங்களுக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? உப்பே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வேறு வழி இல்லை, பச்சை காய்கறிகளை தான் சாப்பிடுவீங்க, வேக வச்சு சாப்பிடுவீங்க, இல்லை சுட்டு சாப்பிடுவீங்க. ஆனால் வந்து உப்பு சேர்க்க முடியாது. உப்பு கடற்கரையில் தான் இருக்கும். கடற்கரையிலேருந்து அந்த உப்பை தனியாக பிரித்து எடுக்கணும், அதுவே பெரிய தொழில்நுட்பம். அதனால் கடற்கரையில் இருக்கிறவங்க எல்லாரும் உப்பை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. உப்பு அவங்களுக்கு கிடைக்கும், உப்பை எடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு தீங்கான பொருள் அப்படிங்கிறது மக்களுக்கு இனிமேல் தெரிய ஆரம்பிச்சிடும். நோய்களுக்கு காரணமே அதுதான். அது வந்து அடிமைப்படுத்தக்கூடியது, அது ஒரு போதைங்கிறது, அது ஒரு போதைப் பொருள். உப்புங்கிறது ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிற விழிப்புணர்வு இனிமேல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் திட்டமிட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். அப்போ தான் மனிதர்கள் ஒழுக்கமாக இருப்பாங்க. இன்றைக்கி மனம் போன போக்கில் போகிறாங்க. திட்டமிட்டு வாழும்போது தான் ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. திட்டமிட்டு வாழ முடியாத அந்த நிலமையில தான், நான் வந்து தப்பாக சொல்லிட்டேன், திட்டமிட்டு வாழ முடியாத அந்த நிலமையில தான் பெண்களால் ஆண்களை கட்டுப்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டு ஆண்கள் வந்து பெண்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. புரியுதுங்களா? அதனால் வந்து இதுவே ஒரு இந்த திட்டம், மனிதர்கள் வந்து தான் கட்டுப்பாட்டில் இல்லை, மனம் போன போக்கில் வாழ்கிற அந்த போதைக்கு அடிமையான அந்த மனிதர்கள் நிலையில தான் இந்த ஆணாதிக்கம், பெண்ணடிமைத்தனம்லாம் ஏற்படுது. அப்போ மனிதர்கள் வந்து சுய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும், தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். தன்னுடைய உடம்பை தான் சொல்கிறபடி கேட்கணுன்னா இந்த போதை உணவுகளை சாப்பிடக்கூடாது. உப்புங்கிறது ஒரு போதைப் பொருள். அது போதை உணவுலேருந்து விடுபட்டு பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பயிர்களையும் பருப்புகளையும் காளான்களையும் இலைத்தழைகளையும் சாப்பிடணும். வேக வச்சோ பச்சையாவோ சாப்பிடுங்க, ஆனால் உப்பு மட்டும் சேர்க்காதீங்க. அப்போ தான் மனிதர்களுடைய உடம்பு மனிதர்கள் சொன்னால் கேட்கும். அப்போ தான் பெண்கள் சொன்னால் ஆண்கள் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது தான் பெண்ணடிமைத்தனத்திலிருந்து பெண்கள் விடுதலை அடைவார்கள், ஆணாதிக்கத்திலிருந்து ஆண்கள் விடுதலை அடைவார்கள். பெண்களின் ஆதிக்கம் மனித வாழ்க்கையில் ஏற்படும். பெண்களுக்கு ஆண்கள் கட்டுப்படுவார்கள். அப்பொழுது மனித வாழ்க்கை எளிமையாகவும் அழகாகவும் மாறும். பெண்கள் சுதந்திரமாக இருப்பாங்க, ஆண்களும் சுதந்திரமாக இருப்பாங்க.